ஈழத்தமிழர்களின் அரசியல் வேணவாவை சர்வதேசமயப்படுத்தும் நோக்கில் தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் உயர்மட்ட குழுவினர் ஐரோப்பிய நாடுகளுக்கான பயணத்தை மேற்கொண்டு தமிழ் மக்களையும் அரசியல்வாதிகளையும் சந்தித்து வருகின்றனர். இந்த சந்திப்புகளில் அரசியல் தெளிவுபடுத்தல், பதிமூன்றாவது திருத்த நிராகரிப்பு, சர்வதேச நீதி, மக்களின் பங்களிப்பு போன்ற விடயங்களையும் தெளிவுபடுத்தி வருகின்றனர். இலங்கை அரசுக்கு சர்வதேச ரீதியாக நெருக்கடியை கொடுப்பதற்கும் தமிழர்களின் உரிமைகளை உலக நாடுகளுக்கு தெளிவுபடுத்துவதற்கும் இத்தகைய நேரடி மக்கள் சந்திப்பு நடைபெற்று வருவதாக தெரிவித்துள்ளனர். நோர்வே, டென்மார்க் நாடுகளில் மக்களையும் அரசியல்வாதிகளையும் சந்தித்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உயர்மட்ட குழுவினர் நேற்றும் இன்றும் ஜெர்மனியில் தமிழ் மக்களை சந்தித்துள்ளனர். தொடர்ந்தும் ஐரோப்பிய நாடுகளில் தமிழ் மக்களையும் அரசியல்வாதிகளையும் சந்திக்க உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.